பிரசவம் பெண்களுக்கு மறுபிறவினே சொல்லலாங்க. எந்த வலியை கூட தாங்கிடலாம், ஆனா பிரசவ வலியை தாங்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பல பேரு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். பல வருடங்கள் முன்னாடி எல்லாமே எல்லாருக்குமே சுகப்பிரசவம் தான் நடந்திருக்குங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களோட உணவு முறைகளும் அவங்களோட பழக்க வழக்கங்களுமே சொல்லணும். சத்தான உணவுகள், எந்த நச்சுத்தன்மையும் இல்லாத காய்கறிகள், அது மட்டும் இல்லாம உடலுக்கு அவ்வளவு உழைப்பை கொடுத்தாங்க. காலம் கடக்க கடக்க உடல் உழைப்பே பழைய மாதிரி இல்லாம போச்சுன்னே சொல்லலாங்க. இன்னொரு பக்கம் உணவு முறைகளும் மாறி போச்சு. அதனாலேயே நிறைய பேருக்கு சுகப்பிரசவம் இல்லாம போயிடுச்சு. அந்த மாதிரி நேரத்துல மருத்துவர்கள் அறிவுரைப்படி போடப்படுற ஊசிதான் epidural anesthesia. முதுகு தண்டுல இந்த ஊசியை போட்டு பிரசவ வலிய மறக்க செய்வாங்க. அதனால என்னென்ன நன்மைகள் இருக்கு, தீமைகள் இருக்குன்னு தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த ஊசி முதுகு தண்டுல போடப்படுறனால நிறைய நெகட்டிவ்ஸ் இருக்குப்பா அப்படின்னு நிறைய பேரு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். நெகட்டிவ்ஸ் மட்டும் இல்லைங்க, பாசிட்டிவ்ஸும் இருக்கு. அது என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குழந்தைக்கு பாதிப்பு கண்டிப்பா இருக்காதுங்க. இந்த ஊசி போடுறனால பிரசவ வலி கண்டிப்பா குறைக்கப்படுது. அது மட்டும் இல்லாம சுலபமா குழந்தைய வெளியில எடுக்கிறதுக்குமே ஹெல்ப் பண்ணுது. தாய்க்கு மயக்கம் அவ்வளோ சீரியஸா இருக்காதுங்க. அவங்களுக்கு முதுகுக்கு கீழே மரத்து மட்டும் போகும். இதோட நெகட்டிவ்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மூச்சு திணறல் சில பேருக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம உடம்போட வெப்பநிலை மாற்றமும் இருக்குங்க. சில பேருக்கு குமட்டல் ஏற்படும். அதனால கொஞ்சமா போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் ஃபுல் டோஸ் போடுவாங்க டாக்டர்ஸ். ஏற்கனவே முதுகு வலி, ப்ரெஷர்ஸ் இருந்தா இந்த இன்ஜெக்ஷன் கண்டிப்பா போட மாட்டாங்க. இப்ப மாறி வர காலத்துக்கு ஏற்ப நம்மளும் மாற வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டனால இந்த மாதிரி இன்ஜெக்ஷன்லாம் எடுத்துக்க வேண்டிய நிலைமையில இருக்குங்க. இதுக்கு நம்ம வாழ்க்கைய ஆரோக்கியமான முறையில மாத்திக்கிட்டோம் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு நம்மளும் ஆரோக்கியமா இருக்கலாம், நம்மளோட குழந்தைகளையும் ஆரோக்கியமா வளர்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க.